என்ன சொல்லி நான் அழைத்தால் அன்னை வருவாய்? என்ன சொல்லி நான் அழைத்தால் அன்னை வருவாய்? இன்னும் எந்த சொல்லை உச்சரித்தால் என்னை அறிவாய்? அம்மா என்னை அறிவாய். என்ன சொல்லி நான் அழைத்தால் அன்னை வருவாய்? என்ன செய்தால் என் துயரை நீக்கி அருள்வாய்? ஆ ஆ என்ன செய்தால் என் துயரை நீக்கி அருள்வாய்? இன்னும் எத்தனை நாள் பக்தி செய்தால் ஏற்றம் தருவாய்? என்ன செய்தால் என் துயரை நீக்கி அருள்வாய்? இன்னும் எத்தனை நாள் பக்தி செய்தால் ஏற்றம் தருவாய்? அன்னையான தேவி கருமாரியம்மா, அன்னையான தேவி கருமாரியம்மா, என்னை அலைமோத வைப்பதென்ன நீதியோ அம்மா? என்ன சொல்லி நான் அழைத்தால் அன்னை வருவாய்? இன்னும் எந்த சொல்லை உச்சரித்தால் என்னை அறிவாய்? அம்மா என்னை அறிவாய். என்று உனக்கு எந்தன் மீது அன்பு வருமோ? அது எந்த உயிர் போவதற்கு முன்பு வருமோ? என்று உனக்கு எந்தன் மீது அன்பு வருமோ? அது எந்த உயிர் எந்த உயிர் போவதற்கு முன்பு வருமோ? எந்தனுக்கும் உந்தனுக்கும் காத தூரமோ? எந்தனுக்கும் உந்தனுக்கும் காத தூரமோ? நான் எங்கு சென்று ஓலமிட்டால் காதில் விழுமோ? அன்னையான தேவி கருமாரியம்மா, என்னை அலைமோத வைப்பதென்ன நீதியோ அம்மா? என்ன சொல்லி நான் அழைத்தால் அன்னை வருவாய்? இன்னும் எந்த சொல்லை உச்சரித்தால் என்னை அறிவாய்? உன்னை என்று வேறு துணை யாரும் இல்லையே, இந்த உன்னை என்று வேறு துணை யாரும் இல்லையே, உன் உதவியின்றி வாழ்வினிலே சீரும் இல்லையே. கன்னித்தாயை உன் மனதில் கருணை இல்லையே, கன்னித்தாயை உன் மனதில் கருணை இல்லையே, தினம் கனிந்துருகி அழுது நீ அருளவில்லையே. அன்னையான தேவி கருமாரியம்மா, என் அழுகையிலே மகிழ்வதென்ன நீதியோ அம்மா? என்ன சொல்லி நான் அழைத்தால் அன்னை வருவாய்? இன்னும் எந்த சொல்லை உச்சரித்தால் என்னை அறிவாய்? அம்மா என்னை அறிவாய், அம்மா என்னை அறிவாய்.